Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவர் பரிபூரண அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த சித்திரை மாதம் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த காலகட்டத்தில் இந்த மாதம் முப்பத்தி ஒரு நாட்களும் சுப அசுப தேதிகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஏன்னா தாரா பலன்னு சொல்லுவாங்க. தாரானா நட்சத்திரம். உங்கள் நட்சத்திரத்துக்கும் அன்றைய நட்சத்திரத்திற்கும் உள்ள உறவு முறையை வைத்து ஒம்பது பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க. ஜென்மத்தாரா ஜென்ம நட்சத்திரத்தில் நிற்கிறது, சம்பத்து தாரா, சேம தாரா, சாதக தாரா, மைத்ரே தாரா, பரம மைத்ரே தாரா, விபத்து தாரா, பிரித்திக தாரா, வதை தாரா அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. இந்த இப்படி இப்படி பிரிச்சிருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில் அந்த பலன் கண்டிப்பாக உங்களுக்கு வருங்க. அதுதான் அன்றைய ஜோதிட பலன். சரிங்களா? அதை வச்சு தான் கொடுக்க முடியும் ஒவ்வொரு ஜோதிடர்களும். நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, மந்த்லி காலண்டர் இருக்கு இல்லையா, அந்த காலண்டரில் ஒரு கருப்பு, சிகப்பு, ஒரு நீலம் மூணு பேனா வாங்கி வச்சுக்கிங்க. இல்லை பச்சை இங்கு பேனாவாதும் வாங்கி வச்சுக்கிங்க. வாங்கி வச்சுக்கிட்டு தாரா பலன் இந்த வீடியோவில் கண்டிப்பாக வரும். அதாவது மூணு மூணு ராசிக்காக கொடுப்போம் நாங்கள். மேஷம், சிம்மம், தனுசு. ஏன்னா இந்த மூணுமே தர்ம திரிகோணத்துக்குள்ளே இருக்கும். அதுக்கு அந்த நட்சத்திரங்கள் ஒரே பலனை கொடுக்கும். சரிங்களா? ஏன் அப்படின்னா அந்த அஸ்வினி, மகம், மூலம் இந்த கேதுவுடைய நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம் ப்ளஸ்ஸு இதோடைய க சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் இந்த மூணு கட்டங்களில் இருக்குது. இந்த மூணு ராசிக்குள்ளார மேஷம், சிம்மம், தனுசுல. அப்போ ஒரே பலனை அது கொடுக்குங்க. சரிங்களா? மூணு மூணு ராசிக்காக நாங்கள் பிரித்து கொடுக்குறேன் நான். அப்படி கொடுக்கும் பொழுது சுப தேதிகளுக்கு நீங்கள் க்ரீனால் டிக் பண்ணிக்கிங்க. சரிங்களா? அந்த டிக் பண்ணிவிட்டு உங்களுடைய இன்ஷியல், வீட்டில் நாலு பேர் இருக்கீங்களா, அவங்க இன்ஷியலை போட்டுக்கோங்க. சரிங்களா? அசுப தேதிகள் அப்போ ரெட் கலரில் போட்டு அதில் எழுதிக்கிங்க. அந்த ரெட் கலரில் போட்டு டிக் பண்ணும்பொழுது இல்லை ரெட் கலரில் அந்த தேதியில் போய் நீங்கள் மார்க் பண்ணிக்கிங்க அவங்க பேரை. சரிங்களா? இன்ஷியலோடு சேர்த்து அவங்க பேரை போட்டுக்கோங்க. இப்போ ஒருத்தருக்கு யாருக்காவது கேஆர் அப்படின்னு வந்து வச்சுக்கோங்க, கேஆர் அப்படின்னு போட்டுக்கிட்டிங்கன்னா ரெட்டில், ஸோ அன்றைக்கி அசுப தேதி அவங்களுக்கு அப்படின்னு. பிள்ளைங்களுக்கு போடும்பொழுது உங்கள் இன்ஷியலையும் பிள்ளைங்க இன்ஷியலோடையும் போட்டுக்கோங்க அந்த தேதியை. அப்போ பார்க்கும் பொழுது அந்த மந்த்லி காலண்டில் இதை இது சுப தேதிகள், இதை இது அசுப தேதிகள்னு உங்களுக்கு கரெக்டாக தெரியும். ஸோ இதை நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா, எங்களோட பயணிச்சிங்கன்னா ஒவ்வொரு மாதமும் இதை நான் கொடுக்குறேன். சரிங்களா? கொஞ்சம் வேலை அதிகம் இருந்தாலும் மக்களுக்கு இதை போய் கொண்டு செல்லணும் அப்படின்னு நீங்கள் ஒரு ஜோதிடரை அந்த மாதம் பார்க்க வேண்டாம். ஒரு அவங்களே குறித்து கொடுத்தா கூட எனக்கு என்னைக்கு அன்னைக்கு அசுப தேதியாக இருக்குது, இன்னொரு தேதி குறித்து கொடுங்க. ஒரு மொட்டை அடிக்கிறதுக்கோ காது குத்துறதோ ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதில் உங்களுக்கு நாலேஜ் வருவதற்காக. அதனால் உங்களுடைய சிஸ்டம், அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தை, கோச்சார சிஸ்டத்தை நீங்கள் முதல்ல ஃபாலோ பண்ண கற்றுக்குங்க. என்னோட பயணிங்க. கண்டிப்பாக நான் ஒவ்வொரு விஷயங்களாக இதை மாதிரி இருக்கும் பொழுது அதை நீங்களே குறிச்சிக்கலாம். ஒரு ஒரு நாலு மாதம் தொடர்ந்து குறிச்சிட்டு வந்தீங்கன்னா சொல்ல சொல்ல ஈஸியாக குறிச்சிக்கலாம். ஒவ்வொரு இதுவுமே சுப அசுப தேதிகள், இந்த ராசிகளுக்கு வரக்கூடிய தேதிகள் இந்த வீடியோவில் கடைசியில் வரும்.
சரிங்களா? அதை அப்படியே பாஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அப்படியே குறித்து டிக் பண்ணிக்கலாம் மந்த்லி காலண்டரை எடுத்துக்கிட்டிங்கன்னா. சரிங்களா? சரி, வாங்க ராசிக்குள்ளே போவோம். இப்போ நம்ம மேஷம், சிம்மம், தனுசு இந்த மூணு ராசிகளில் இருக்கக்கூடிய கேது நட்சத்திரம், சுக்கிர நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரத்துக்கு தாரா பலன் பார்க்க போகிறோம். நட்சத்திர பலன், தாரான நட்சத்திரம். முதல்ல சம்பத்து தாரா. சம்பத்து தாரா எந்தெந்த நாளில் வருது? சம்பத்து அப்படின்னாலே நமக்கு பணம், பொருள், செல்வம் இதெல்லாம் வரக்கூடியது. சுப காரியங்கள் தொடர்பான செயல்களை அன்னைக்கு மேற்கொண்டீங்கன்னா உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நாளாக அன்னைக்கு இருக்குங்க. சரிங்களா? அஸ்வினி, மகம், மூலம் இந்த நட்சத்திரத்திற்கு ஏப்ரல் பதினேழு, பதினெட்டு, இருபத்தி ஏழு, மே ஆறு. பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு ஏப்ரல் பத்தொம்போது, இருபத்தெட்டு, மே ஏழு. கார்த்திகை, உத்தரம், உத்திராடம் இவந்த நட்சத்திரக்காரர்களுக்கு தாரா பலன் சம்பத்து தாரா ஏப்ரல் இருபது, இருபத்தொம்போது, மே எட்டுங்க. அடுத்தது சேம தாரா. சேமம் அப்படின்னா ஆரோக்கியம், மகிழ்ச்சி, சேமமாக இருக்கும்னு சொல்கிறோம் இல்லையா, அது அந்த நாட்கள் என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேதிகள் அஸ்வினி, மகம், மூலம் இந்த நட்சத்திரத்திற்கு ஏப்ரல் பதினஞ்சு, இருபத்தஞ்சி, மே நாலு, பதிமூணு. பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு ஏப்ரல் பதினாறு, இருபத்தி ஆறு, மே அஞ்சு. கார்த்திகை, உத்தரம், உத்திராடம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு ஏப்ரல் பதினேழு, பதினெட்டு, இருபத்தேழு, மே ஆறு. அடுத்தது சாதகத்தாரா. உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நட்சத்திர தினங்கள். எண்ணம் ஈடேறும், உங்களுடைய முயற்சி வெற்றி அடையும், உங்களுடைய செயல் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய வாய்ப்புகளை கொண்டுட்டு வந்து வெற்றியை குவிக்கும். இந்த நாட்கள், இந்த தேதிகள் எது அப்படின்னு பார்த்தா அஸ்வினி, மகம், மூலம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு ஏப்ரல் இருபத்தி மூணு, மே ரெண்டு, பதினொன்று. பரணி, பூரம், பூராடம் இவர்களுக்கு ஏப்ரல் இருபத்தி நாலு, மே மூணு, பன்னெண்டு. கார்த்திகை, உத்தரம், உத்திராடம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகத்தாரா ஏப்ரல் பதினஞ்சு, இருபத்தஞ்சி, மே நாலு, பதிமூணு. அடுத்தது மைத்ரே தாரா. மைத்ரே அப்படின்னா நண்பனை போல் உதவக்கூடிய நட்சத்திரங்கள். தெய்வ காரியங்கள் செய்வதற்கு, புதிய முயற்சிகள், புதிய செயல்கள் வெற்றி அடைவதற்கு இந்த தேதியை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க. அஸ்வினி, மகம், மூலம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு ஏப்ரல் இருபத்தொன்று, முப்பது, மே ஆறு. பரணி, பூரம், பூராடம் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு, மே ஒன்று, பத்து. கார்த்திகை, உத்தரம், உத்திராடம் ஏப்ரல் இருபத்தி மூணு, மே ரெண்டு, பதினொன்று.
அடுத்தது பரம மைத்ரேய தாரா. இன்னும் ரொம்ப நெருக்கமாக உங்களுக்கு நல்ல உபயோகமாக நண்பனை போல் உதவக்கூடிய நட்சத்திர தேதிகள் பரம மைத்ரே. அனைத்து சுப செயல்களும் உங்களுக்கு உகந்ததாக சுபமாக முடியக்கூடிய தேதிகள். அஸ்வினி மகம் மூலம் ஏப்ரல் இருபது இருபத்தொம்போது மே எட்டு. பரணி பூரம் பூராடம் ஏப்ரல் இருபத்தொன்று முப்பது மே ஒம்பது. கார்த்திகை உத்தரம் உத்திராடம் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு மே ஒன்று பத்து. இவை அத்தனையும் உங்களுக்கு சுப தேதிகள். சுப தேதின்னு ஒன்று இருந்தால் அசுப தேதிகள்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முதல்ல அசுப தேதிகள் எது வருதுன்னா விபத்து தாரா. வண்டி வாகனத்தில் கவனமாக போகணும். உங்களுடைய கோபத்தினால் காரிய இழப்பு, வம்பு வழக்குகள் வந்து சேரும், தவறுகள் நிறைய ஏற்படுவதற்கு உரிய தேதிகள் அசுப தேதிகள். அதனால் அதை குறிச்சிக்கிங்க. அஸ்வினி மகம் மூலம் ஏப்ரல் பதினாறு இருபத்தாறு மே அஞ்சு. பரணி பூரம் பூராடம் ஏப்ரல் பதினேழு பதினெட்டு இருபத்தேழு மே ஆறு. கார்த்திகை உத்திரம் உத்திராடம் ஏப்ரல் பத்தொம்போது இருபத்தெட்டு மே ஏழு. அடுத்தது பிரித்திகை தாரா. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களை போட்டு அமுக்கும். அதனால் உங்களுடைய கவன சிதறல் ஏற்படும், சிக்கல்கள் உண்டாகும், வீண் அலைச்சல், தேவையில்லாத உடம்பு அலைச்சல், மனக்கலக்கம் இவையெல்லாம் வரக்கூடிய தேதிகள் அசுப தேதிகள். அஸ்வினி மகம் மூலம் ஏப்ரல் பதினாலு இருபத்தி நாலு மே மூணு பன்னெண்டு. பரணி பூரம் பூராடம் ஏப்ரல் பதினஞ்சு இருபத்தஞ்சி மே நாலு பதிமூணு. கார்த்திகை உத்திரம் உத்திராடம் ஏப்ரல் பதினாறு இருபத்தாறு மே அஞ்சு. அடுத்தது வதைத்தாரா. உங்களை வதைச்சி எடுக்கக்கூடியது. உடல்ல சோர்வு, மனதில் இனம் புரியாத ஒரு கலக்கம், சரிங்களா, மன விரக்தி, கவலை, பணியில் எதுலேயும் நாட்டம் இல்லாமல் வெறுப்பு, ஒரு வெறுப்பு தன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தேதிகள், ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கக்கூடிய தேதிகள். அஸ்வினி மகம் மூலம் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு மே ஒன்று பத்து. பரணி பூரம் பூராடம் ஏப்ரல் இருபத்தி மூணு மே ரெண்டு பதினொன்று. கார்த்திகை உத்தரம் உத்திராடம் ஏப்ரல் இருபத்தி நாலு மே மூணு பன்னெண்டு. இந்த தேதிகள் உங்களுக்கு அசுப தேதிகள். அப்போ இந்த காலகட்டங்களில், இந்த அசுப தேதி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் தினமும் நீங்கள் தினமுமே வந்து உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டையும் உங்களுடைய இறந்த முன்னோர்களுடைய ஃபோட்டோ இருந்தால் அங்கே ஒரு விளக்கேற்றி வச்சு அந்த ஃபோட்டோவை தொட்டு கும்பிட்டுட்டு ஒரு நமஸ்காரம் செஞ்சுட்டு நீங்கள் அன்றைய பொழுது ஆரம்பிச்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். டெய்லி செய்யலையா அட்லீஸ்ட் இந்த பிப அசுப தேதிகளில் மட்டுமாதும் குலதெய்வம் இருந்து உங்களை காப்பாற்றும், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களை காப்பாற்றும். அடுத்தது விநாயக பெருமான ஆஞ்சநேயரும் உங்களுக்கு கூட இருந்து நல்லதொரு பலனை நல்குவார் என்பது திண்ணம். அடுத்த மூணு ராசிகளுக்கு சுப அசுப தேதிகளை பார்க்கலாம் வாங்க. நன்றி, வணக்கம்.